அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வாஸ்து பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டின் தலைவாசல் எதிரே பக்கத்து வீட்டின் தலைவாசல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது உருட்டுலே உருட்டு உலகமாக உருட்டுங்க. அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் ஒரு வீட்டுக்கு எதிர் வீடு கண்டிப்பாக இருக்கும். அனைத்துமே ஒரு லைன்ல பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த வீடாக இருந்ததுன்னா அந்த எதிர்த்த வீட்டில் தெற்கு பார்த்து நட வச்சிருப்பாங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்ல தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வாழலைங்களா, நிம்மதியா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிம்மதியாக தான் இருக்கிறாங்க. ஒரு சில வாஸ்தவர்கள் உள்ளமைப்புகள் சூரிய வெளிச்சம் வராதுங்கிறது அப்பார்ட்மெண்ட்ல நம்ம அடுத்ததான் நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அடுத்த பதிவுகளும் தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆனால் இப்போ கிராமப்புறங்களையும் பார்த்துக்குங்க, எதிர் வீட்டு எதிர் வீடு தான் இருக்கும். ஒரு வீட்டு மனை பிரித்து போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டும் பொழுது ஒரு ரோடு வரும். ரோடு அது ரோடு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு உச்சப்பகுதியில் தான் வாசல் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து தெற்கு பார்த்து கட்டியிருந்தீங்கன்னா அவங்க வடக்கு பார்த்து கட்டியிருந்தாங்கன்னா உச்சப்பகுதியில் தான் கட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நேர் எதிர் தான் வாசல் வைத்தாக வேண்டும். அப்படி வச்சாலும் என்ன பாதிப்பு வரும்னு உங்ககிட்ட சொல்கிறாங்க இல்லைங்களா, வைக்கக்கூடாதுன்ட்டு அவங்ககிட்ட கேளுங்க. அவங்களுக்கு அதை நம்ம விட தெரியாது, சரிங்களா? தாராளமாக ஒரு வீட்டின் எதிரே இருக்கிற ஒரு தலைவாசல் எந்த பாதிப்பும் தராது. வைத்துக் கொள்ளலாம், வைத்துக் கொள்ளலாம், வைத்துக் கொள்ளலாம். மேலும் அடுத்த பதிவில் வேற ஒரு தகவலும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டிட்டு இருந்தாங்கன்னா அப்படியே அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.